வாங்க இந்த பிளாஸ்டிக் பூ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பூனா மேடம் எப்போவுமே எனக்கு வந்து பூ வாங்கி கொடு பூ வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லியும் நம்மளால் ரெண்டு முழம் பூ வாங்கி தர முடியல. அதனால நம்ம யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து பால் பாக்கெட்டை வச்சு நிறையா பிளாஸ்டிக் பூ செஞ்சுருந்தாங்க. சரி, அதை வச்சு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணோம். சரி, பிளாஸ்டிக் பூ வேண்டாம், எங்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் நடந்தது. அப்போ வந்துட்டு பின்னாடி எங்கள் டெக்கரேட் வந்துட்டு ஒயிட் கலர் பூ போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நாங்களே வாங்கி கொடுத்தாலும் அது எங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. சரி, அந்த பூ வச்சு நம்ம இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ அந்த பூவை வந்து நாங்கள் எடுத்துருக்கோம். இப்போ இந்த இது இது எல்லாத்தையும் வச்சு நம்ம அதே மாதிரி நம்ம அந்த அந்த பூவை நம்ம செஞ்சு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் எனக்கு மல்லிப்பூ வாங்கி கொடு, குண்டு மல்லி வாங்கி கொடு, சாமந்தி வாங்கி கொடுன்ற எனக்கு பேச்சே வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிளாஸ்டிக் பூ வச்சு நான் அதை நான் சரி பண்ணிடுவேன். லாஸ்ட்டாக அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த பிளாஸ்டிக் பூ வச்சு தான் இப்போ நம்ம மல்லிப்பூ செய்ய போகிறோம். என்னோடய டார்லிங் சிரிப்பு பார்த்தியா? இனிமேல் காசு போட்டு மல்லிப்பூ வாங்க போகிறதில்ல, ஒன்லி பிளாஸ்டிக். இதை வந்து இந்த மாதிரி பிரிச்சுட்டோம் அப்படின்னா இதுலேயே நாலு அஞ்சு வருது நமக்கு பீஸ். இதை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கா, இதை வந்து நம்ம இப்படி மடித்து இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இதை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி இப்படி மடித்தோம்னா இந்த மாதிரி நமக்கு வந்துடும். இதை வந்து நம்ம ஊசியில் அப்படியே கோர்க்க வேண்டியதுதான். அது மாதிரி எல்லா இங்கே இருக்கிற எல்லா பூவையும் கட் பண்ணி எடுக்கணும். எடுத்தால் தான் நமக்கு ஒரு ஒரு ரெண்டு முழம் கிடைக்கும்.
சூர்யா பேசணும்.
சூர்யா பேசணுமா? சூர்யா லாஸ்ட் வரைக்கும் முந்தைய பார்க்கல பார்த்தியா? இனிமேல் எனக்கு டெய்லியும் ஒரு ஐம்பது ரூபா மிச்சம். வச்சுட்டு போவியா இல்லை தூக்கி போட்டுருவியா? கஷ்டப்பட்டு செய்கிறான்.
ஒரு நாள் கூட வைக்க மாட்டோம்.
ஒரு நாள் கூட வைக்க மாட்டியா?
ம், பிடிக்காது.
பிடிக்காதா? சரி விடு, நாங்கள் வித்துடுறோம். ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், சரியா?
கொரியர் பண்ணுறோம்.
ம் கொரியர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வேண்டாமா? உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் இது உங்களுக்கு அனுப்புகிறோம். இது வந்து பால் பாக்கெட்டில் செய்கிற பூ இல்லை, இது வந்து ஒரிஜினல். நீங்கள் என்ன தான் இதை வந்து கிழிக்கணும்னு நினச்சாலும் கிழிக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப டைட்டாக இருக்குது, அதை வந்து இழுக்க முடியல. அதனால இந்த மாதிரி நம்ம டைட்டாக ஒரு கொரடா ஓட்டு பிடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த லேயர் மட்டும் அப்படியே விட்டுரு, மற்ற இது உனக்கு கோக்கிறது ஈஸியாக இருக்கும்.
有人。
இவ்வளோ டைட்டாக இருக்க பார்த்தீங்களா? கொஞ்சம் தான் இழுத்துருக்கணும் நீ தான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கணும்.
அது விட்டுரு, அப்படி ரொம்ப டைட் பண்ணாத, ஃப்ரீயாக விடு. ஓகே, அப்போ இன்னும் ரெண்டு பூ பண்ணிட்டு தான் அப்போ அந்த ரெட் கலர் பண்ணுமா?
ஆமாம்.
ம் கடைசியாக ஒரு வழியாக முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடி பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு நாலு மணி நேரமாவது எடுத்துக்கிச்சு. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனால் அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அவுட்புட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் பூ இருந்ததால் நாங்கள் கட் பண்ணி அதில் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் வீட்டில் இந்த பால் கவர் இருந்தாலுமே அதை வச்சே கூட நீங்கள் ரெடி பண்ணலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். அது உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அது ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.